செம்புலிங்க ஐயனார் கோவிலில் முள்ளே முளைக்கக்கூடாது என சாபமிட்ட மகாராணி, அதிசயம் ஆனால் உண்மை. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த முதனை என்ற ஊரில்தான் சித்தர்கள் வாழ்ந்ததாக கருதப்படும் சித்தர் ஏரியின் வடபுறம் உலக புகழ்பெற்ற வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை அள்ளித்தரும் பல கோடிக்கணக்கான மக்களுக்கு குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் அருள்பாலித்து வரும் செம்புலிங்க ஐயனார் கோவில் இயற்கை எழில் கொஞ்சும் காடுகள் சூழ்ந்த இடத்தின் நடுவே அமைந்துள்ளது. பூரணி புஷ்கலாம்பாள் சமேத செம்புலிங்க ஐயனார் சுயம்பு என்பது தனிச்சிறப்பு. இவர் இந்த முதனை கிராமத்தையும் குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வணங்கும் பக்தர்களின் இல்லங்களுக்கு செம்புலிங்க ஐயனார் பவனி வருவதாக ஐதீகம். வேட்டைக்கு செல்லும் போது திருவிழா காலங்களில் நடைபெறும் வீதி உலா நிகழ்ச்சியின் போது பச்சை குதிரை மீது அமர்ந்து செம்புலிங்க ஐயனார் அருள்பாலிக்கிறார். இந்த கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள செல்லியம்மன் கோவிலில் குழந்தை இல்லாத தம்பதிகள் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்து தொட்டில் கட்டி வணங்கினால் மழலை செல்வத்தையும் செல்லியம்மன் வழங்கி குறையை தீர்த்து வைப்பார். சபரிமலை தர்ம சாஸ்தாவிற்கு கருப்புசாமியும் கருப்பண்ணசாமியும் காவல் தெய்வங்களாக விளங்குவது போல இங்கே செம்புலிங்க ஐயனாருக்கு உத்தண்ட வீரன், அகோர வீரபத்திரன், கருப்பண்ணசாமி, மதுரை வீரன் ஆகியோர் காவல் தெய்வங்களாக விளங்கி அருள்பாலிக்கின்றனர். செம்புலிங்க ஐயனார் அருள்பாலிக்கும் இடமானது சிறிய காடு. இந்த காட்டில் அரிய செடி கொடி பல்வேறு மூலிகைகள் நிறைந்துள்ளன. இந்த மண்ணை ஆண்ட மகாராஜாவும் மகாராணியும் காட்டின் உள்ளே சென்று செம்புலிங்க ஐயனாரை வழிபட வரும்போது மகாராணியின் புடவை அப்பகுதியில் இருந்த முள் செடிகளில் பட்டு கிழிந்ததாகவும், அதனால் வருத்தமடைந்த மகாராணி இந்த காட்டில் முள் செடிகளே இருக்கக்கூடாது என சாபமிட்டதாகவும், அது முதல் இன்று வரை இந்த காட்டின் உள்ளே ஒரே ஒரு முள் செடி கூட முளைக்கவில்லை என்பது அதிசயம் ஆனாலும் உண்மை. இப்படி சிறப்புமிக்க இந்த செம்புலிங்க ஐயனார் சுவாமிக்கு தைப்பூசத்தன்று சித்தர் ஏரியில் வேல்முழுகுதல் நிகழ்ச்சி நடைபெறும். அன்று இந்த காட்சியை காண வரும் பக்தர்கள் வைத்த கோரிக்கையை உடனே செம்புலிங்க ஐயனார் நிறைவேற்றுவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த கோவிலுக்கு விருத்தாசலம் கடலூர் சாலையில் அரசுகுழி கிராமத்திலிருந்து ஆட்டோவிலும் பஸ்ஸிலும் செல்ல முடியும்.